கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்கள் யாவரோடும் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. அன்பானவர்களே, இந்த நாளினுடைய ஆறுதலின் வார்த்தையை கேட்கலாமா? யோபுவின் சரித்திர புத்தகம் அதன் 23ஆம் அதிகாரம் அதன் 10ஆம் வசனம். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். அன்பானவர்களே, இங்கே யோபு சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் கவனிப்பீர்களானால், யோபு இந்த வசனத்துக்கு மேலே நீங்கள் வாசிக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் முன்பாகவும் பின்பாகவும் எந்த பக்கத்துல போனாலும் அவரை காணேன். அதே போல வலதுபுறமும் இடதுபுறமும் எந்த பக்கம் போனாலும் காணேன் அப்படி சொல்லிட்டு, ஆனாலும் நான் போகும் பாதையை அவர் அறிவார். அந்த ஆனாலும் என்ற வார்த்தைக்கு எவ்வளவு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு வார்த்தையை யோபு சொல்லுகிறார் பாருங்க. அன்பானவர்களே, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது உணர்ச்சியின் பாதையில நடப்பது போல அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது விசுவாச பாதையில் நடக்கிற, ஒவ்வொரு நாளும் விசுவாசத்துல நடக்கிற அந்த அனுபவம் தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆமா அன்பானவர்களே, அவர் சொல்றாரு, நான் முன்ன போனாலும் பார்க்க முடியல, பின்ன போனாலும் பார்க்க முடியல, வலது புறத்துலேயும் இடது புறத்துலேயும் இருந்தா எங்கேயும் காணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ற, ஆனாலும் ஆனாலும் பாருங்க, I know, I know, எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, நான் போகிற பாதையை அவர் காண்கிறார். அவர் சொல்லிட்டு சொல்றாரு, சோதித்த பின் சுத்த பொன்னாக விளங்குவேன். ஆம் அன்பானவர்களே, வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்க நம்பிக்கை வீண் போகாது. என்ன காரியத்தை நீங்க நம்பி ஆண்டவர் எனக்கு செய்வார்னு சொல்லி காத்து இருக்கிறீங்களோ, நீங்க போகிற பாதையை தேவன் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களோடு கூட வருகிறவர் அவர் பெரியவராய் இருக்கிறார். அன்பானவர்களே, பொன்னானது அது அது அதிகமாக நல்லா ஹீட் பண்ணும் பொழுதுதான் ஒரு சுத்த பொன்னாக மாறும் அப்படின்னு சொல்லி. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம புடமிடப்படும் பொழுது, நம்ம நெருக்கங்களின் ஊடாக கடந்து போகும் பொழுது நம்ம நினைக்கிறோம் நெருக்கப்படுகிறோம், நம்ம உடைக்கப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இல்லை, உங்களை தேவன் ஒரு சுத்த பொன்னாய் விளங்க தேவன் உங்களை அப்படியெல்லாம் கர்த்தர் உங்களை அனுமதிக்கிறார், உங்களை நடத்துகிறார். யோபுக்கு மாத்திரம்தான் ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. ஆகினாலதான் சொன்னாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அன்பானவர்களே, இன்னைக்கு நீங்களும் நானும் விசுவாச பாதையில நடக்கிறோமா, இல்ல உணர்ச்சியின் பாதையில நடக்கிறோமா தேவன் பார்க்கிறார். நம்ம நிறைய நேரத்துல உணர்ச்சி வசப்பட்டு நான் ஜெபிக்கிறேன், நான் ஆண்டவரிடத்துல விசுவாசமா இருக்கிறேன், ஆண்டவர் எனக்கு இது செய்வாருன்னு சொல்லி நம்பிக்கையா இருக்கிறேன், ஆனா எனக்கு காலதாமதமாகுது, எனக்கு போராட்டம் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது, நான் ஆகினால நான் சர்ச்சுக்கு போறதே நான் ஸ்டாப் பண்ணிடலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட நிறைய நேரங்களை நம்ம நினைக்க தோணுது. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு பாடு, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ உபத்திரவங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய நேரங்கள்ல நிறைய விசுவாச பிள்ளைகள் நினைக்கிறது இது வழக்கமா இருக்கிறது. அன்பானவர்களை, நான் உங்களை பார்த்து சொல்லட்டும், உங்களை சுத்த பொன்னாக, பியூர் கோல்டு, உங்களை கர்த்தர் எப்படி தெரியுமா பார்க்கிறார்? ஒரு பியூர் கோல்டா உங்களை பார்க்கிறாரா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களை பார்த்து சொல்லட்டும், நீங்களும் நானும் சுத்த பொன் என்று சொன்னால் பரலோகத்திலே வைக்கப்படுகிற ஒன்றாக, பரலோகத்தில் இருக்கிறதால ஒரு இருப்பிடமாக தேவன் நம்மை பார்க்கிறார். ஆகினாலதான் நமக்கு பாடுகள், ஆகினாலதான் இப்படிப்பட்ட அனுபவங்களினூடாக தேவன் நம்மை நடத்தி கொண்டு போகிறார். அன்பானவர்களே, நான் உங்களை இப்படி சொல்ற பக்தன் சொல்றாரு, பாடுகள் நல்லது, ஆகினால் நான் பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். என்ன தெரியுமா? இந்த உலகத்துல இந்த பாடுகள்ல என்னை கையில் எடுக்க தேவனால் முடியும். உங்களை, அதாவது ஆண்டவர் சொல்றாரு, திராணிக்கு மேலாக நான் உங்களை சோதிப்பதில்லை, தாங்க பலனையும் தப்பிச் செல்ல வழியும் செய்கிறதான தேவன் அவர் உங்களை நடத்துவார். பாடுகளின் போது நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே, இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள்ல நீங்க என் கூட இருந்து என்னை நடத்திடுங்க, என் கையை பிடிச்சு நடத்திடுங்க, நான் ஒரு சுத்த பொண்ணாக விளங்கவே என்னை நீங்க இப்படி நடத்திடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பழகுங்க. நிறைய நேரத்துல நிறைய பாடல்கள் பிறக்கும் பொழுது அந்த பாடல் எழுதினவர்களை போய் நீங்க கேட்டு பாருங்க, இந்த பாடல் எப்படி பிறந்தது அப்படின்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க, மிகுந்த உபத்திரவம், மிகுந்த பாடு, மிகுந்த போராட்டம், இது மத்தியில தேவன் என்னை தேற்றும்படியாக ஆண்டவர் இந்த வரிகளை எல்லாம் கொடுத்தார், இது பாடலாய் பிறந்ததுன்னு சொல்லி. ஆமாம் அன்பானவர்களே, நான் உங்களை பார்த்து சொல்றேன், கர்த்தர் உங்களை அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள பாத்திரமா வைப்பார், நம்புங்க.
ஆண்டவர் அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், மரண பரியந்தம் உங்களை நடத்த வல்லவராயிருக்கிறார். உங்களுக்காக நான் ஒரு ஜெபம் பண்றேன். இந்த ஜெபத்தில் கலந்து கொள்ளுங்கள். உங்களை கர்த்தர் நிச்சயமாய் நீங்கள் பொன்னாய் மாறும்படி கர்த்தர் உங்களை செய்வார். நல்ல தகப்பனே, இந்த கால வேளையில் ஆண்டவரே அப்பா, என் பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். அப்பா, இந்த உலகத்தில் எத்தனை பாடுகள் வந்தாலும் அத்தனை பாடுகளிலிருந்தும் என் பிள்ளைகள் ஜெயமெடுக்க மேற்கொள்ள அப்பா உமக்கென்று சொல்லி சாட்சியாய் மாற கர்த்தர் உதவி செய்வீராக. பெரிய ஆண்டவரே உன்னத பலன் பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன். மனதார ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் அர்ப்பணிக்கிறேன். என் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
La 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 la.